ஜெர்மனியில் நாளை மற்றும் நாளை மறுதினம் பெர்லினில் சுமார் பதினாறாயிரம் பொது போக்குவரத்து ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதால் பிவிஜி சேவைகள் நாற்பத்தெட்டு மணி நேரம் ஸ்தம்பிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பெர்லினில் உள்ள உள்ளூர் பொது போக்குவரத்து சங்கமான பிவிஜியில் பணிபுரியும் உறுப்பினர்களை பிப்ரவரி மாதம் இருபது மற்றும் இருபத்தொன்று ஆகிய திகதிகளில் வேலைநிறுத்தம் செய்ய ஜெர்மன் தொழிற்சங்கமான வேர்டி அழைப்பு விடுத்துள்ளது. வேலைநிறுத்த நடவடிக்கை என்பது நகரம் முழுவதும் you pan பேருந்து மற்றும் டிராம் சேவைகள் காலை மூன்று மணிக்கு தொடங்கி சனிக்கிழமை காலை மூன்று மணிக்கு முடிவடையும். வேலைநிறுத்தம் முடிந்த சில மணி நேரங்களில் சேவைகள் ஒழுங்கற்ற முறையில் இயங்கக்கூடும். எனினும் டொய்ச் பானால் இயக்கப்படுகின்ற எஸ் பேன் மற்றும் பிராந்திய ரயில்களை பாதிக்காதென குறிப்பிடப்படுகிறது. இருபது மற்றும் இருபத்தோராம் தேதிகளில் திட்டமிடப்பட்டுள்ள நாற்பத்தெட்டு மணி நேர எச்சரிக்கை வேலை நிறுத்தம் சமீபத்திய வாரங்களில் மூன்றாவது முறையாகும். ஜனவரி மாத இறுதியில் நடந்த போராட்ட நடவடிக்கையில் பிவிஜி தொழிலாளர்கள் சுமார் பத்து மணி நேரம் வேலை நிறுத்தம் செய்தனர். பின்னர் பிப்ரவரி மாதத்தின் தொடக்கத்தில் இருபத்தி நான்கு மணி நேரம் வேலை நிறுத்தம் செய்தனர். வேர்டி தற்போது சுமார் பதினாறாயிரம் ஊழியர்களின் சார்பாக பிவிஜியிடமிருந்து சம்பள உயர்வு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதால் வேலை நிறுத்தங்கள் மீண்டும் மீண்டும் வருகின்றன. வேர்டி ஊழியர்கள் பன்னிரண்டு மாதங்களுக்கு படிப்படியாக மாதத்திற்கு எழுநூற்று ஐம்பது யூரோ சம்பள உயர்வையும் கிறிஸ்துமஸ் போனஸ் தொகையையும் பெற வேண்டும் என்று கோருகிறது. சமீபத்திய பேச்சுவார்த்தையில் பிவிஜி நான்கு ஆண்டுகளில் பதினேழு தசம் ஆறு சதவீத சம்பள உயர்வை பரிந்துரைத்தது. ஆனால் வேர்டி அந்த வாய்ப்பை நிராகரித்தது. பிவிஜி இதுவரை வழங்கிய சலுகைகள் இறுதியில் ஊழியர்களுக்கு உண்மையான ஊதிய குறைப்புக்கு சமமாக இருக்கும் என்று தொழிற்சங்கம் தெரிவித்தது. அதன் காரணமாக தற்போது அழுத்தத்தை அதிகரித்து வருகிறோம் என்று வேர்டி பிரதிநிதி ஜெனி ஆர் தெரிவித்துள்ளார்.